தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் நேற்று நாம் அறிவித்தபடியே அறிவித்த மாவட்டங்களை வலுவான மற்றும் கனமான ஒரு மழையாக நேற்று மேற்கு உள் மாவட்டங்களை மழைப்பொழிவு பதிவானது. அது மட்டும் இல்லைங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் நீண்ட நாட்களுக்கு பிறகு மழை அப்படிங்கிறது நாம் அறிவித்தபடியே சொன்ன மாதிரி ஈரோடு மாவட்டங்களும் மழை தான். திருப்பூர் மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழைங்க. திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், அதே போல் வட உள் மாவட்டங்களை கரெக்டாக சொன்ன மாதிரி மழை பெய்திருக்கிறது. குறிப்பாக ஆம்பூர், ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் திருப்பத்தூர், குடியாத்தம் பல்வேறு இடங்களில் கனமழைங்க. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவானது. வேடசந்தூர், திண்டுக்கல், திண்டுக்கல் மாவட்டம் பல்வேறு இடங்களில் நேற்று மாலை இரவில் கனமழை பதிவானது. மதுரைக்கு கிழக்கு பகுதியில் கனமழை பதிவானது. அதே போல் திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு பகுதியில் கனமழை பதிவானது. ஸோ இப்படி நேற்று நம்ம தமிழகத்தில் மழைப்பொழிவு நாம் அறிவித்தபடியே தொடங்கியிருக்கிறது. இன்று நம்ம தமிழகத்தில் மழைப்பொழிவு எப்படி இருக்க போகிறது, எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்களில் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யுமா, எல்லா மாவட்டங்களிலும் வரக்கூடிய வாரங்களில் வரும் நாட்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்க போகிறது, எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் முழுமைக்கும் கேளுங்க, நான் சொல்கிறேன். முதல்ல இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை, கடும் வெயிலாக அதிகமான ஒரு வெப்பநிலை காணப்படுங்க. தயவு செய்து இன்று மதியம் கவனமாக இருங்க. அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் அதிகமான ஒரு வெயில் வந்து காணப்படும். குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம தமிழக மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெயில் வந்து அடி கண்டிப்பாக அடிக்குங்க. குறிப்பாக சென்னை மற்றும் சென்னை கடலோர மாவட்டங்களை கூட அதிகமான ஒரு வெயில் வந்து காணப்படுங்க. ஆனால் அதை விட அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது வேலூர், சித்தூர், காஞ்சிபுரம், திருத்தணி மற்றும் திருவள்ளூர், திருவண்ணாமலை மாவட்டம் பெரும்பாலும் வட உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் நாற்பது டிகிரி வரைக்கும் வெப்பநிலை பதிவாகலாம். அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. வட உள் மாவட்ட மக்கள் இன்று மதியம் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, மழை பொழிவும் மிக சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி வந்து வட மாவட்டங்களை எதிர்பாருங்க. வட மாவட்டங்கள் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருத்தணி, வேலூர் பெரும்பாலும் வட உள் மாவட்டங்களை கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. சென்னை, தாம்பரம் மற்றும் காஞ்சிபுரத்துக்கு கிழக்கே மழைக்கான வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது. மழை வரலாங்க, ஆனால் கண்டிப்பாக மழை பெய்யக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா வட உள் மாவட்டங்களை கண்டிப்பாக மழை பெய்யும் நிச்சயமாக. அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம் அதிகமான ஒரு மழை வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறேன் கேளுங்க. இன்னைக்கு வந்து திரு திருவண்ணாமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி அதிகமான வெப்பநிலை மதியம் பதிவாகும். அதாவதுங்க மழை கண்டிப்பாக இருக்குது. ஆனால் மழை பெய்வதற்கு முன்னாடி, மழை வருவதற்கு முன்னாடி நம்ம எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வெயில் அப்படிங்க நம்ம எல்லாரும் சமாளிச்சாகணும். இந்த வெயில் மறைந்து விட்டதென்றால் நம்ம தமிழகத்தில் மழைப்பொழிவு மாலை இரவில் தீவிரமாக காணப்படும். ஆனால் மழை வருவதற்கு முன்னாடி நம்ம எல்லாரும் இந்த வெயிலை கொஞ்சம் சமாளிக்கணும். எல்லாருமே கவனமாக இருங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம், அதே போல் ஆத்தூர், சின்ன சேலம், நெய்வேலி, பெரம்பலூர், அரியலூரில் அதிகமான ஒரு வெப்பநிலை பதிவாகலாம். மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனம். அதே போல் ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை, திண்டுக்கல், மதுரை, பெரும்பாலும் இந்த தேனி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், மணப்பாறையில் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். தென் மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான ஒரு வெயில் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக அடிக்கும். தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. அதே போல் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நெய்வேலி, கும்பகோணம், பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், கும்பகோணம் இந்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் அதிகமான ஒரு வெப்பநிலை பதிவாகலாம். டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. வட மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. தென் மாவட்ட மக்கள், மேற்கு உள் மாவட்ட மக்கள், எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இன்று முதல் வரக்கூடிய வாரங்களில், வரக்கூடிய நாட்களில் நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாகலாம். தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க, சரிங்களா? அடுத்து நாம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. நேற்று நம்ம தமிழகத்தில் நாம் அறிவித்தபடியே மழை பெஞ்சிருக்கு. இது வரைக்கும் மழை பெய்யாத இடங்களை மழை பெய்திருக்கிறது. இன்றைக்கு நம்ம தமிழகத்தில் மழை பொழிவு எப்படி இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும், எந்தெந்த இடங்களை மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது, வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம தமிழகத்தில் மழைப்பொழிவு பார்த்தோம்னா வட உள் மாவட்டம் மற்றும் இந்த கர்நாடகா எல்லையோர் மாவட்டம் மற்றும் நம்ம தமிழக மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் சற்று பரவலாக கூட மழை வாய்ப்பு இருக்குது. அதிகமான ஒரு மழை கூட பதிவாகலாங்க. அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. எங்கன்னு கேட்டிங்கன்னா வட மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து மழை எதிர்பாருங்க. வட மாவட்டங்கள் முழுவதும் மழை வரலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ தெற்கு ஆந்திராவிலிருந்து ஒரு மழை மேகம் அப்படி நம்ம தமிழகம் நோக்கி வந்துக்கிட்டு இருக்குங்க. அது ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாக உண்மையா உண்மையான நிலவரத்தை பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்து மற்றும் விஜயவாடா நள்ளிரவு நேரத்தில் உருவான அந்த மழைப்பொழிவு கிட்டத்தட்ட அதை நெல்லூர் கடந்து இப்போ ஓங்கோல் ஓங்கோல் கடந்து விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லூருக்கு மிக நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறது. அது கண்டிப்பாக கடப்பா கடந்து அது திருப்பதி வந்துருச்சுன்னா அது கண்டிப்பாக நம்ம தமிழகம் நோக்கி வருவது உறுதி. ஆனால் இன்றைக்கு வந்து தெற்கு ஆந்திராவிலிருந்து நம்ம தமிழகம் வட உள் மாவட்டங்களுக்கு மழை வரலாம். அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது.
எனவே வட உள் மாவட்ட மக்கள் இன்று கவனமாக இருங்க. ஏன்னா வட உள்பகுதிகளுக்கு, வட உள் மாவட்டங்களுக்கு அதிகமான வலுவான சூறாவளி காற்று மழை பெய்யும் போது அதிகமான சூறாவளி காற்று வீசலாம். மணிக்கு எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசலாங்க. அது மட்டும் இல்லைங்க, மழை பெய்யும் நேரத்தில் சூறாவளி காற்று மரத்தை சாய்க்கும் அளவிற்கு ஒரு வலுவான ஒரு காற்றாக இருக்க போது, அது மட்டும் இல்லாமல் இடி மின்னல் கனமான வலுவான ஒரு மழையாக பெய்ய போகுது நம்ம தமிழகத்தில். இன்றைக்கும் அதிகமான ஒரு வாய்ப்பு தான். நாளைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நாளை மறுநாளும் மழை பெய்யும். வரக்கூடிய மே மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் நம்ம தமிழகத்தில் இந்த சுற்று மழை தொடருங்க. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து மழை பெய்யும் போது கவனமாக இருங்க. நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம், எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யுங்க. ஆனால் மழை ஒரு பக்கம் மகிழ்ச்சி கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் அது என்ன பண்ணும்னு நம்ம எல்லாரும் க கொஞ்சம் கவனிக்கணும். கண்டிப்பாக மழை பெய்யும் பொழுது இடி மின்னல் அதிகமாக காணப்படும். சூறாவளி காற்று மிக அதிகமாக காணப்படும். மழை பெய்யும் போது ஆலங்கட்டி மழையும் பல்வேறு இடங்களில் மழை மதியம் தொடங்கும் போது பதிவாகும். அது மட்டும் இல்லாமல் இரவிலும் மழை பெய்யும், நள்ளிரவிலும் மழை பெய்யும், அதிகாலையிலும் மழை பெய்ய போது வரும் நாட்களில் நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் மழை உறுதிங்க. மழை பெய்யும் போது எல்லாருமே கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து வட உள் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு அதிகம்தான். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் கண்டிப்பாக மழை எதிர்பாருங்க. இன்றைக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மழை பெய்யலாம். அதிகமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அரூர், திருவண்ணாமலை மாவட்டம் பல்வேறு இடங்களில் இன்றைக்கி மழை எதிர்பாருங்க. மழை கண்டிப்பாக வரும். திண்டிவனம், விழுப்புரம், வந்தவாசி கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருக்கோவிலூர், அதே போல் உளுந்தூர்பேட்டை, சின்ன சேலம் மற்றும் ஆத்தூர் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த சின்ன சேலம், சேலம் மாவட்டம் வடக்கு பகுதியில் மதியம் இரண்டு மணிக்கு மேலே மழை சீக்கிரமாக கூட பெய்யலாம். அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. சேலம் மாவட்டம் பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து மழை அப்படியே கனமான ஒரு ஒரு வலுவான மழையாக பெய்ய போகுது. சேலம் மாவட்டம் ராசிபுரம், அதே போல் நாமக்கல் பல்வேறு இடங்களில் மழை பெய்யலாங்க. ஈரோடு மாவட்டம் அந்தியூர், சத்தியமங்கலம் மற்றும் நம்பியூர், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை எதிர்பாருங்க. இன்றைக்கி வந்து மழை பெய்யலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் பல்வேறு இடங்களுக்கு கனமழை வரலாம் வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர் மாநகரம் மற்றும் கோயம்புத்தூர் மேற்கு, தெற்கு, வடக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் திருப்பூர் மாவட்டம் நேற்று மழை பெய்திருக்கிறது சில இடங்களில். இன்றைக்கும் திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் மழை சற்று பரவலாக கூட பெய்யலாங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழை எதிர்பாருங்க. கண்டிப்பாக அதிகமான ஒரு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. தாராபுரம் பழனி முருகன் கோவில், அதே போல் பொள்ளாச்சி வால்பாறையில் கனமழை பெய்யலாங்க, வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சிக்கு கிழக்கே மழை வரும், பொள்ளாச்சிக்கு மேற்கேயும் மழை பெய்யும். பொள்ளாச்சி முழுவதும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சி, பாலக்காட்டு கணவாய் பகுதி மற்றும் தாராபுரம், பல்லடம், பெரிய நகமம் மற்றும் காங்கேயம் காங்கேயம் மற்றும் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அந்த காற்று பகுதிகளுக்கு அதிகமான ஒரு மழை வரலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் முத்தூர், கரூர் மாவட்டம் நாமக்கல்ல கண்டிப்பாக மழை பெய்யுங்க. நாமக்கல், கரூர் இடைப்பட்ட பகுதியில் கண்டிப்பாக மழை பெய்யுங்க. அதிகமான ஒரு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. நாமக்கல், கரூர் மழைக்கான வாய்ப்பு அதிகம் தான். அதே போல் துறையூர், முசிறி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர், முசிறி, பெரம்பலூர், அரியலூர் கனமழை எதிர்பாருங்க. அதிகமான ஒரு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் கும்பகோணம், திட்டக்குடி, நெய்வேலி, மயிலாடுதுறையில் வடக்கு டெல்டாவில் கனமழை பெய்யலாம். அதிகமான ஒரு மழைக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. தெற்கு டெல்டாவில் மட்டும் இன்றைக்கி வந்து மழைக்கு கொஞ்சம் குறைவான ஒரு வாய்ப்பு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா தெற்கு காற்று இப்போ வீசிக்கிட்டு இருக்குது. இதனால் மழைக்கான குறைவான ஒரு வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது. மழை வரலாம், வராமல் கூட போகலாம். ஆனால் டெல்டாவில் அதிகமான மழை வாய்ப்புனா கும்பகோணம், மன்னார்குடி, திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் திருச்சி, புதுக்கோட்டையில் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எதற்கும் டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. ஏன்னா மேற்கு மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது டெல்டா நோக்கி கூட வரலாம். எனவே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க, மழை வரும். அதே போல் புதுக்கோட்டை, காரைக்குடி மற்றும் ராமநாதபுரம், தொண்டியில் கனமழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், மணப்பாறையில் கண்டிப்பாக மழை பெய்யுங்க. அதிகமான ஒரு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மதுரை, அதே போல் வாடிப்பட்டி, மேலூர், சிவகங்கையில் மழை வரலாம் வாய்ப்பு இருக்குது. பெரையூர், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டியில் கனமழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் பல்வேறு இடங்களுக்கு நீங்கள் வந்து கனமழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம், அதே போல் நாகர்கோவில், நாக நாங்குநேரி, திசையன்விளை, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி வந்து வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்று மதியம் அதிகமான வெப்பநிலையும் அதிகமான மழைப்பொழிவும் தென் மாவட்டங்களில் பதிவாகலாம். எங்கன்னு கேட்டிங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கு கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. அதே போல் சாத்தூர், மதுரை மற்றும் திண்டுக்கலை மையமாக வைத்து திண்டுக்கல், மணப்பாறை, நத்தம், வாடிப்பட்டி, மதுரை, கொடைக்கானல், பெரையூர், ராஜபாளையம் பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதிகளுக்கு அதிகமான ஒரு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டம் உள்ப உள்பகுதி குறிப்பாக இந்த மதுரை, மானாமதுரை, சிவகங்கை மற்றும் இந்த மணப்பாறை, திண்டுக்கல்ல அதிகமான ஒரு மழை இருக்குது. தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்று மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு வரைக்கும் தென் மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மதுரைக்கு மழை வந்து இன்றைக்கி எதிர்பாருங்க. மதுரை, அதே போல் வாடிப்பட்டி, நத்தம், மேலூர் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நேற்று வந்து மதுரைக்கு கிழக்கே மிக அருகில மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கு வந்து மதுரை கூட மையமாக வைத்து மழை பெய்யலாம். வரக்கூடிய நாட்களில், வரக்கூடிய வாரங்களில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, தென் மாவட்டங்கள் முழுவதும் நாளை அல்லது நாளை மறுநாளில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அந்த பரவலான மழை பதிவாக போகுது. அந்த பரவலான மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்கள் என எல்லா இடங்களுக்கும் மழை பெய்ய போகுது. எல்லா மாவட்டங்கள் முழுவதும் வடமேற்கு வெப்பக்காற்று அதிகமான ஒரு மழைப்பொழிவு கொடுக்க போது. நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் மழை பெய்ய போகுது.
இனிமேல் மழை அதிகமாக தாங்க இருக்கும். அதாவது நம்ம தமிழகத்தில் இனிமேல் மழை பொழிவு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே பதிவாகும். அது வந்து கிட்டத்தட்ட உறுதி. ஸோ நான் வந்து எல்லா ஊர்லேயும் ஆய்வு முடிவுகள் பண்ணிட்டேன். எல்லா இடங்களிலும் மழை பெய்ய போது கடலோர மாவட்டங்கள் உட்பட புதுச்சேரிக்கும் நெய்வேலி, அதே போல் சென்னை முதல் கோடியக்கரை வரைக்கும் இடப்பட்ட அந்த தமிழக கடலோர மாவட்டங்கள் கூட மழை பெய்ய போகுது. ஆனால் இந்த மேற்கு உள் மாவட்டம் கரூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் அதிக அளவில் மழை காத்திருக்கு. அதே போல் இந்த வட உள் மாவட்டம், டெல்டா உள்பகுதி தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, அதே போல் தென் மாவட்டம் உள்பகுதி ம மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு மழை வந்து பெய்யும். கண்டிப்பாக அதிகமான ஒரு மழை வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மழை உறுதிங்க. நிச்சயமாக மழை கண்டிப்பாக உறுதி. மழை பெய்வது உறுதி. மழைக்கு இனிமேல் எந்த ஒரு தடையும் இருக்காது. இனிமேல் எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. நம்ம தமிழகத்தில் ஒரு ஏமாற்றமெல்லாம் இருக்காது. கண்டிப்பாக மழை மே மாதம் எப்போதுமே ஏமாற்றுறதுங்க. ஒன்று ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் வேணால் ஏமாற்றலாம். மழைப்பொழிவு வந்து மார்ச் மாதம், ஜனவரி, ஏப்ரலு மற்றும் இந்த மார்ச் மாதம் கூட ஏ மழை வந்து ஏமாற்றலாம். கோடை மழை. அந்த மே மாதம் ஏமாற்றாது. ஒரு பொழுதும் மே மாதம் என்றாலே நம்ம இந்தியா முழுவதும், நம்ம தமிழகம் முழுவதும் அதிகமான அந்த இடியுடன் கூடிய கனமழைக்கு அதிகமான ஒரு சாதகம் அது மே மாதம் தான். நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் மழை பெய்வது உறுதி. இன்றைக்கி திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர் இன்றைக்கி பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் நேற்றைய மழை பொழிவை காட்டிலும் இன்றைக்கி வந்து அதிகமான ஒரு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக மழை எதிர்பாருங்க. கண்டிப்பாக மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் மழை பெய்யலாம். வட மாவட்டங்களுக்கு இப்போ தெற்கு ஆந்திராவிலேருந்து நம்ம சொன்ன மாதிரி இப்போ வந்துகிட்டு இருக்கு மழைப்பொழிவு. இன்னைக்கு வரலாம். கண்டிப்பாக இன்றைக்கி அது வந்து சேருவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. தெற்கு ஆந்திராவிலேருந்து இப்போ சீக்கிரமாக கூட மழை தொடங்கி வந்துகிட்டு இருக்கு காலையிலேருந்து. அது வரக்கூடிய மணி நேரங்களில் வெப்பநிலை உயர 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 என்ன ஆக போகுதுன்னா அந்த மழை மேகத்திற்கு அதிகமான ஒரு சக்தி கிடைக்கும் போது அது மேலும் தீவிரம் அடைந்து நம்ம தமிழக வட உள்மா உள் மாவட்டம் நோக்கி வரப்போகுது. நிச்சயமாக வட உள் மாவட்டம் மற்றும் வட தமிழக மக்கள் கவனமாக இருங்க. வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் சென்னை கூட மழை பெய்யலாம். சென்னைக்கு மேற்கே பூந்தமல்லி, அதே போல் தாம்பரம் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வட உள் மாவட்டங்களுக்கு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்கப்படுகிறது. பத்து சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் மேலே கூட மழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் புதுச்சேரி, புதுச்சேரிக்கு மேற்கே, கடலூருக்கு மேற்கே அதிகமான மழை இருக்குது. சேலம், கோயம்புத்தூர், மைசூர், பெங்களூரு, இந்த கர்நாடகா எல்லையோர நம்ம தமிழக மாவட்டங்களுக்கு அதிகமான இன்றைக்கி வந்து மழை காத்திருக்கு. ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி கண்டிப்பாக மழை வரும். கோயம்புத்தூர் நேற்று அறிவித்தபடியே கோயம்புத்தூர், திருப்பூர் மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கரூர் கண்ண கண்டிப்பாக மழை பெய்யும். கரூர் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து மழைக்கான சாதகம் அதிகமாகவே இருக்குது. கரூர் மாவட்டம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை மற்றும் தென் மாவட்ட உள்பகுதிகளுக்கு அதிகமான மழை வரலாம் வாய்ப்பு இருக்குது.
அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை ஸ்கிப் பண்ணுறங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்கள் முழுவதும் இன்று முதல் படிப்படியாக படிப்படியாக மழை பொழிவு தீவிரமடைய போகிறது. இன்றைக்கும் அதிகமான மழை காத்திருக்கு மேற்கு உள் மாவட்டங்களுக்கு. நாளைக்கு இதை விட அதிகமான மழை காத்திருக்கு. இனிமேல் தினசரி மழை தான். நன்றிங்க.